பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா, கூடு விட்டு கூடு பாய்தல் சாத்தியமா?
அதாவது அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க கூடு விட்டு கூடு பாய்தல்னு சொல்லி. அதாவது அந்த உள்ளே ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உள்ளே எதுவும் இல்லைன்னு சொன்னால் அவங்க போயிடலாம். அது அந்த ஒரு குறிப்பிட்ட டைமில் அதுக்கு சர்வைவ் ஆக முடியுமாங்கிறதா இருந்துன்னு சொன்னால் ஒரு இதுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இதெல்லாம் வந்து மிஸ்டிக்கல் வேர்ல்டோடு சேர்ந்தது. சில நேரங்களில் அங்கே போய் மாட்டிக்கிட்டு ரிட்டர்ன் ஆக முடியாமல் போனாலும் போயிடக்கூடாது. அதனால் ஆனால் எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து சில இதுகளெல்லாம் மிஸ்டிக்கலாக சில இதுகளெல்லாம் கேள்விப்படுறோம், அதில் உண்மைக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் அதெல்லாம் ரிஸ்க் உள்ள மேட்டர்கள் அது. அதனால் அதை நம்ம வாழ்க்கையில் அதை கடைப்பிடிச்சி அதை வெற்றிகரமாக அதை செயல்படுத்தி பார்க்கணுன்னே ஆர்வப்படாமல் இருக்கிறது நல்லது.
ஐயா, பேய் இருப்பது உண்மையா?
அதை பேய் நீட்டு சொல்கிறாங்கன்னா எதை மீன் பண்ணுறாங்கன்னு சொன்னால், நம்முடைய சூட்ச்ம சரீரங்கள் வந்து இப்போ சில நேரங்களில் வந்து அகாலமாக மரணம் அடைஞ்சிடுறாங்க. ஒருத்தர் சூசைட் பண்ணிக்கிடுறாங்க. சூசைட் பண்ணுறதெல்லாம் அகால மரணம் தான். டைமில் வந்து உங்களுக்கு டைம் முடிஞ்சு போயிடுது, ஒரு ஆக்ஷனில் இறந்து போனாங்கன்னா அது அகால மரணம் கிடையாது. மற்றபடி நாம் வந்து நாமளாக நம்முடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அது வந்து அகால மரணம். அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி இதை முடிச்சுக்கிட்டவங்களுக்கு என்ன ஆகுங்கன்னா புதுசாக இன்னொரு பிறப்பு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கொடுத்த பிறப்பு உதாசீனப்படுத்திட்டதுனால அடுத்த பிறப்புக்கு சான்ஸ் உடனே கிடையாது. அவங்கள பெண்டிங்கில் போட்டு வச்சுருவாங்க. பிறகு உனக்கு பீரியட் வரும்போது தான் உனக்கு அடுத்த பிறப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களால பிறக்காமல் இருக்க முடியாது. அப்போ என்னன்னு சொன்னால் அவங்க அடுத்த ஏதாவது உடம்புக்குள்ளே நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. அதுகளை வந்து நம்மளுடைய கிராமங்கள் வழக்கப்படி அதுக்கு அதுதான் பேய் பிசாசுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி பேய் பிசாசுகள்னு சொல்லி ஒன்றும் கிடையாது. இந்த நம்முடைய இறந்து போனவங்களுடைய ஆவி தான் அந்த சூட்சும சரீரத்தை தான் அந்த மாதிரி சொல்லி சொல்கிறேன். பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது.